டெக்ஸ்டைல்ஸ் வரலாற்றில் முதன்முறையாக உங்கள் ஸ்ரீ சாந்தி சாரீஸில் ஆடி தள்ளுபடி, கஸ்டமருக்கான தள்ளுபடி, இது கரெக்டான தள்ளுபடி. 5 முதல் 50% வரை மொத்த விலையோடு ஆடி தள்ளுபடியில் விற்பனை செய்கின்றோம்.
ஒவ்வொரு 500 ரூபால ஆரம்பிக்கிற பர்ச்சேஸுக்கும் கிஃப்ட் கொடுக்கறாங்க.
பணமாவும் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம், இல்லன்னா பரிசு பொருளையும் மன நிறைவா வாங்கிக்கலாம்.
ஜூலை 5 முதல் ஆகஸ்ட் 5 வரை சாந்தியில் விசேஷங்க. ஷாப்பிங் பண்ணுங்க, சந்தோஷமா போங்க. வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ சாந்தி சாரீஸ் மொத்த விலை கடை, MC road, Chennai.
Tamil மாதங்கள் வரிசையில் இது நான்காவது மாதம். இறையுணர்வை தூண்டி விடும் ஓர் ஆன்மீக மாதம். பிரார்த்தனைகள் பூசைகள் நிறைந்திருக்கும் மாதம். ஆடிப்பூரம் ஆடி வெள்ளி கொண்டாடும் மாதம். 18ஆம் பெருக்கு வரும் வைபவ மாதம். திருவிழாக்கள் நிறைந்திருக்கும் தெய்வீக மாதம். அய்யனார், மாரியம்மன், கருப்பண்ணசாமி காவல் தெய்வங்களை கிராமங்களில் வணங்கும் மாதம். ஆடி அம்மாவாசை நாளிலே நம் முன்னோர்களுக்கு படையல் இட்டு தெவசம் செய்யும் ஒரு புண்ணிய மாதம். தென்மேற்கு பருவ மழை வலுக்கும் மாதம். ஆறுகளில் நீர் பொங்கி வழியும் மாதம். வேளாண் குடிமக்கள் இன்புறும் மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி மாதம். குறுவை சாகுபடி துவங்கும் மாதம். மனித பசியை போக்க வரும் விவசாய மாதம். அம்மியையே பறக்கவிடும் காற்று கால மாதம். காற்றில் பிராணவாயு அதிகரிக்கும் ஆரோக்கிய மாதம். ஷாப்பிங் செய்வதற்கு உகந்ததொரு மாதம். ஆடி தள்ளுபடி மலிவு விலை மாதம். இறைவனை மனப்பீடத்தில் வைத்து வணங்கும் மாதம். மாதங்களில் ஆடித்தானே பீடு நிறை மாதம். இதுவல்ல இதுவல்ல பீடை மாதம், இப்படி தவறாக சொல்லுவது மகா பாவம். ஆடி மாத அனுபவத்தை மனதில் கொள்வோம். இது ஆகாத மாதம் என்ற சொல்லை மறப்போம்.